தினமும் ஒரு மணி நேரங்க. அஞ்சு மணி நேரத்தில் அஞ்சு நாளில்
கேதுவினுடைய அஸ்வினி, சுக்கிரனினுடைய பரணி, சூரியனினுடைய கிருத்திகை. கொடுக்கின்ற வாக்குகள், செய்கின்ற செயல்கள், நாம் செய்கின்ற முதலீடுகள் இதெல்லாம் கொஞ்சம் தவறா போயிடுது இல்லைங்களா?
தேதி எண், அதாவது உடல் எண் வேணும், உயிர் எண் வேணும், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கணும்.
இதை நம்ம திறனாய்வு செய்து நம்மளை சரி செய்து கொள்வதே ரொம்ப எளிமையான நல்ல பரிகாரமா இருக்கும்.
குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கான எழுத்துக்களை நாமே எப்படி எடுப்பது, இதுதாங்க இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, ராசி சாஸ்திரம் zodiac science அப்படிங்கிற பேரில் ஒரு பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெய்லி ஒரு மணி நேரம் பதினஞ்சு நாள் வகுப்பு ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற zodiac science அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐந்து நாள் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஐந்து நாள் panjapatchi sastram கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஐந்து நாள் numerology அப்படிங்கிற எண் கணிதம். இது மூணும் சேர்ந்த ஒரு வகுப்பு தான் zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. தினமும் ஒரு மணி நேரங்க. அஞ்சு மணி நேரத்தில் அஞ்சு நாளில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். Astrology தினமும் ஒரு மணி நேரம், அஞ்சு நாள் அஞ்சு மணி நேரத்தில் நீங்கள் numerology அப்படிங்கிற எண் கணிதம் கற்றுக்குங்க. தினமும் ஒரு மணி நேரம் அஞ்சு நாள் அஞ்சு மணி நேரத்தில் பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை கற்றுக்குங்க. இது மூணும் சேர்ந்த இந்த வகுப்புக்கு பெயர் தான் zodiac science அப்படிங்கிற ராசி சாஸ்திரம். திங்கள் முதல் வெள்ளி வரை ஒரு வகுப்பு, சனி ஞாயிறு லீவு. மறுபடியும் அடுத்த திங்கள் முதல் வெள்ளி வரை. இப்படி மூன்று வாரத்தில் மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர், நடத்துபவர் ஜோதிடர் சத்யா அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் ராசி சாஸ்திரம் அல்லது zodiac science அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். அதில் நீங்கள் நாலாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சு இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் நாலாயிரம் ரூபாய்.
பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் கலந்துக்கலாம். ராசி சாஸ்திரம் அப்படிங்கிற zodiac signs அப்படிங்கிற பதினைந்து நாள் ஆன்லைன் வகுப்பு.
வணக்கம், வாழ்க வளமுடன். நம்முடைய நல்ல இயல்புகள், நம்முடைய மாற்றிக்கொள்ள வேண்டிய குணங்கள், இதை நம்ம திறனாய்வு செய்து நம்மளை சரி செய்து கொள்வதே ரொம்ப எளிமையான நல்ல பரிகாரமா இருக்கும். ஏன்னா தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நம்மை நாம் முழுமையாக உணர்ந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையை நிறைவாய் வாழ முடியும். சரி, இப்ப அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது நம்முடைய பெரியவர்கள். இந்த பஞ்ச பக்ஷியில வந்து பக்ஷிகளுக்கு சாதகமான மாதங்கள், நமக்கு நன்மை தரக்கூடிய மாதங்கள், எந்தெந்த மாதங்களில் எல்லாம் மனம் சலனமடையும். அப்போ மன சலனம் அப்படின்னா குழப்பமாகிறது, ஆஹ் சின்ன அதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது, உணர்ச்சி வசப்படுறதுனால நாம எடுக்கிற முடிவுகள், கொடுக்கின்ற வாக்குகள், செய்கின்ற செயல்கள், நாம் செய்கின்ற முதலீடுகள், இதெல்லாம் கொஞ்சம் தவறா போயிடுது இல்லைங்களா? அப்ப எந்தெந்த மாதங்கள்ல நாம கொஞ்சம் அகலக்கால் வைக்காம, மனம் டக்குன்னு உடைஞ்சு போகாம, நம்மளை கொஞ்சம் தெளிவா வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான மாதங்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதங்கள் வரிசைகள் கொடுத்திருக்காங்க. அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். மேஷம். மேஷம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ராசி. இது காலபுருஷனுக்கு முதல் ராசி. இது ஒரு ஆண் ராசி. தத்துவத்தில் நெருப்பு, தன்மையில் சரம். இந்த ராசியில மூணு கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. கேதுவினுடைய அஸ்வினி, சுக்கிரனினுடைய பரணி, சூரியனினுடைய கிருத்திகை. இந்த ராசியில உச்சம் அடைகிற கிரகம் சூரியன், நீசம் அடைகின்ற கிரகம் சனி. முன்னூத்தி அறுபது டிகிரியில முதல் முப்பது டிகிரி இந்த மேஷ ராசியினுடையது. சரி, மேஷ ராசி செவ்வாயினுடைய ராசி இல்லைங்களா? அப்ப செவ்வாயினுடைய குண இயல்புகள் எல்லாமே ஒரு ஆண் தன்மையாக இருக்கிறதுல எல்லாமே இந்த மேஷத்துல இருக்கும். அப்போ இந்த மேஷத்தினுடைய குண இயல்பு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஏற்கனவே நம்ம சரம், நெருப்பு இதை வச்சு இந்த குண இயல்புகள் பார்த்திருக்கோம். அதே தாங்க.
அப்போ அந்த தைரியம், எதையும் சாதிக்கணுங்கிற அந்த எண்ணம், சுதந்திரமான மனப்பான்மை, வேகம், பிடிவாதம், வைராக்கியம், முடிக்க முடியாதுன்னு ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொன்னா அதை முடிச்சு காட்டணுங்கிற அந்த ஒரு முயற்சி, விடாமுயற்சி, தோல்வியை கூட அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்கிறது கிடையாது. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி ஜெயிக்கிறது தான், வெற்றி தான் இலக்கு அப்படின்னு இருக்கிறது மேஷம். அதே சமயத்துல அதனுடைய மைனஸ்
குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கான எழுத்துக்களை நாமே எப்படி எடுப்பது, இதுதாங்க இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்ம முதல்ல பார்க்குற இந்த குழந்தை, இதனுடைய பிறந்த தேதி இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஓகேங்களா? அப்ப நம்ம இதுக்கு என்னென்னலாம் தேவை? தேதி எண், அதாவது உடல் எண் வேணும், உயிர் எண் வேணும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கணும். அப்ப அந்த குழந்தை பிறந்த தேதி என்னங்க? இருபத்தி ஐந்து. அப்போ இரண்டும் ஐந்தும் ஏழு. இதுதான் குழந்தையினுடைய உடல் எண். இதுதான் குழந்தையினுடைய உடல் எண். ஃபர்ஸ்ட் பிறந்த தேதி எழுதிக்கணும். ஓகேங்களா? முதல்ல பிறந்த தேதி எழுதியாச்சு. ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெண் குழந்தையினுடைய ஜாதகம். அப்போ உடல் எண் வந்து கண்டுபிடிக்கணும். உடல் எண்ணுக்கு பிறந்த தேதி எடுக்கணும், இருபத்தி அஞ்சாம் தேதி. அதனால இரண்டையும் ஐந்தையும் கூட்டினா ஏழுங்கிறது தான் இந்த குழந்தையினுடைய உடல் எண். அடுத்து வந்து உயிர் எண் தேர்ந்தெடுக்கணும்.
இந்த வகுப்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் இருபதாம் தேதி முதல் நவம்பர் ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.